அஸ்ஸலாமு அலைக்கும். Hi hello welcome to N B vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தேங்காய் பூ இனிப்பு சேர்த்து ராகி சேமியா செய்கிறதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு பாக்கெட் சேமியா எடுத்திருக்கோம். சேமியாவும் தண்ணியும் சரிசமமாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து நம்ம இடியப்பம் வைப்போம் இல்லையா தட்டு, அதில் வந்து நம்ம ஊற வச்சிருந்த சேமியா வந்து தண்ணி இருத்துட்டு அந்த தட்டில் சேமியாவை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம அடித்து நல்லா எடுத்துக்கிட்டாச்சு தட்டில். இப்போ வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் இடியப்பம் வைப்போமோ அது மாதிரி தண்ணி வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சேமியா எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து அடுப்பில் வச்சு நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லாவே அவிஞ்சிருச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம அவிச்சதை வந்து போட்டு லைட்டாக கிண்டி விட்டு வச்சுருங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் அது ஒவ்வொன்றா உதிரியாகவே இருக்கும். அந்த சூட்டோடய கிண்டி விட்டால் தான் ஒவ்வொன்றா உதிரியாக இருக்கும். இப்போது நம்ம தேங்காய் திருவி அந்த அவிச்ச சேமியாவில் சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு நாங்கள் அரை மூடி எடுத்தோம். அரை மூடி திருவி எடுத்துக்கிட்டோம். இது கூட இப்போ அஞ்சு ஸ்பூன் வந்து நம்ம ஜீனி சேர்த்துக்கிறோம். இது கூட நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட நெய்யும் சேர்த்துக்கோங்க, இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவுமே ஹெல்த்தியான டேஸ்டியான ராகி சேமியா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை check. Okay, tata, bye bye. Thank you for வாட்சிங்.